தமிழர் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு தமிழர்களின் தேசிய சின்னமான புலியை வணங்குகிறேன் என் அண்ணன் சீமான் உள்ளிட்ட இந்த அவையினர் அனைவருக்கும் எங்கள் மாலை வணக்கம் டீயோட கப்பு சூடாக இருக்கும்னா அவனுக்கு அந்த தக்குறி கூட்டத்துக்கு முதல்ல ஒன்று ஒரு பதில் சொல்லிட்டு நான் தோங்குறேன் துப்பாக்கியை விட அது தோ அதிலிருந்து வர்ற தோட்ட சூடாக இருக்கும் அதுதான் எங்களுக்கு புரிஞ்சோம்

ஆடு மாடு மேட்ச கூடாது போன வாரம் இப்ப அடிச்சிருக்காங்க ஆடு மாடு மேட்ச கூடாது மேட்ச கூடாது இனிமேல் நீ வரக்கூடாது மாட்டை வித்துரு மாட்டை வித்துரு அது ஏன் மாட்டை சுத்தி சுத்தி வர்ற நீ ஏன் சுத்தி வர்ற என் மாட்டுல என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் என் மாட்டை மாட்டை சுத்தி வரீங்க மாடு நீ மாடு வச்சிருக்க கூடாது சொல்றாங்க வனத்துல சொல்றேன் போன வாரம் வித்துரு நீ வித்துட்டு எங்கேயாவது போயிரு ஏன் ஏன் இந்த மாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை இந்த மாடு இருக்கிறதுனாலதான் மலை

திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி பகுதியில் தென்பாண்டி மாடு கோயிலாளன் மாடு விருதுநகர் மதுரை சிவகங்கை பகுதியில் புலிக்குளம் மாடு இருச்சாலி மாடு தேனி மாவட்டத்தில் கம்பம் மலை மாடு குன்று பகுதிகளில் காங்கேய மாடு பொள்ளாச்சி ஆலியார் பகுதிகளில் குன்று மாடு பர்கூர்ல அஞ்சனூர் தாலுகாவில் பர்கூர் பிரிகாவில் பர்கூர் செம்மலை மாடு சேலம் மாவட்டத்தில் பாரம்பரை மாடு டெல்டா பகுதிகளில் உங்கரசேரி மாடு திருவண்ணாமலையை சுத்தி திருவண்ணாமலை குட்டரகு மாடு நம்ம மேட்டூர் அணை கட்டு சுத்தி இருக்க கரடிகளுக்கு ஆலம்பாடி மாடு இந்த ஆலம்பாடி மாடு என்ன முடிஞ்சோச்சு முடிஞ்சோச்சு திருப்பி கொடுக்க மாடா நீதிமன்றம் ஏன் ஆலம்பாடி மாட்டா திருப்பி கொடுக்க மாடா திருப்பி கொடுக்க மாடா என் மாட்டால் அழிஞ்ச யானை இருக்காடா என் மாட்டால் அழிஞ்சு போட எந்த உயிரினம் சொல்றா சொல்றா ஒரு உயிரினம் சொல்றா உன் மாட்டால இந்த உயிரினம் அணிஞ்சு வச்சுட்டு ஒன்றில் காட்டுறா முட்டாப்பயலுகளா பல கோடி ஆண்டா இருக்குடா வனத்துறை அரசாங்கம் போடுறதுக்கு பல கோடி ஆண்டுகளாக அங்க மாடு இருக்குடா அங்க இந்த காடு இருக்குடா பத்திரமா இருந்துச்சுடா பத்திரமா இருந்துச்சுடா மலங்காட்டுல எங்க இருந்து இத்தனை என்ஜிஓ எதுக்குடா வருது இத்தனை என்ஜிஓ எதுக்கு வருது என்ஜிஓக்கு ஃபண்ட் எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது என்ஜிஓ மலங்காட்டுல போற ரிசார்ட் எங்க இருந்து வருது ரிசார்ட் ரிசார்ட் இருக்கலாம் என்ஜிஓக்கள் இருக்கலாம் அங்கே காலங்காம இருக்க குப்பை சுப்ப மாடு மேய்ச்ச கூடாது எந்த ஊர் சட்டம் கூடாது நீ ஆடுங்கடி மாப்பிள்ளை நான் அடுத்து வர்றான் அடுத்து வர்றான் சத்தியம் பண்ணுறதுல நாங்க மாடு மேய்ச்ச வர்றோம் பாப்போம் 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 வீரப்பனார் வீரப்பனார் தேடுதல் வேட்டையில என்ன கொடுமை நடந்துச்சோ அதுக்கு சட்டம் குறையாத கொடுமை இப்ப நடக்குது இப்ப நடக்குது இப்ப நடக்குது ராகி அவனை கொட்ட மொச்ச கொட்ட இந்த மலை தானியங்கள் என்ன ஓட்டாலும் அதை ஒருவெல்லாம் மன துவைக்கி கப்பல் கட்டணும் அவங்க நினைச்ச நேரம் வருவாங்க ஒரு ஆட்டுக்கு நூறு மாட்டுக்கு ஐநூறு வச்சு ஒரு கல்யாணம் வச்சா மலை கிராமத்தில் கல்யாணம் வச்சா ரெண்டாயிரம் தான் சமையலுக்கு சுள்ளி முறுக்க விடுங்க சுல்லுமுறுக்க இவ்வளவு குழமைகள் நடக்குது கேனப்பய ஊர்ல கிறுக்கு பயன் மாதிரி பாலத்துக்கு பேர் வச்சுறாங்க பாலத்துக்கு பகுமான கோழி பறந்துக்கிட்டே முட்டை விடுமா அதாண்டி நீங்க பொறுங்க வர்றோம் போட வர்றோம் இந்த எல்லாம் சரி செய்துக்கோங்க நாங்கள் எங்களை எங்கள் அண்ணன் சீமா இருக்கிறேன் அந்த மேடையில் ஒரு கோரிக்கை வைத்து விட நீங்கள் இந்த மேடையில் அறிவிச்சு விட்ருங்க கோவையில் கட்டப்பட்ட அந்த பாலத்துக்கு நம்ம முன்னோர்க்க வேறியாதாங்க உள்ள இங்கே அறிவிச்சிருங்க அதுதான் இந்த பேர் அதான் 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 முடிஞ்சு அதான் பேர் அதான் பேர் நீ என்ன ஒன்று அல்கேசட்டில் போடுறா அடுத்த தேர்வை முடிஞ்சவங்க கேசட்டில்டா நாங்கள் மாத்துவோம் முடாத பேரை பார்த்துமுடா ஆ இது ரொம்ப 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 குறுகிய குறுகிய உக்கரமான நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் நம்மை பின்னோக்கி இழுக்கிறதுக்கு தான் கண்ட கண்ட பரதேசியை கொண்டு வந்து அரசியல் பண்ண விட்டுக்கிட்டு இருக்காங்க இது எல்லாத்தையும் நம்முடைய தாய் தமிழ் உறவுகள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் எங்களுக்கு ஊடக வலிமை இல்லை பண வலிமை கிடையாது நாங்கள் உங்களையே நம்பிருக்கிறோம் நீங்கள் நம்பரிக்கிறோம் வரப்போகிற தேர்தல்களில் நீங்கள் எங்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கூறி மீண்டும் நமது தேசிய தலைவரை வணங்கி தான் தமிழர் என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்